சில தெய்வங்கள் தனக்கு தேவையானதை மனிதர்கள் மூலமா கேட்டு வாங்கிக்கும். ஆனா சில விஷயங்கள் மட்டும் தெய்வங்களுக்கு வேண்டியது இயற்கையிலேயே உருவாகிடும். அப்படிப்பட்ட ஆச்சரியமான உருவாக்கம் பொற்பனை கோட்டையில நடந்திருக்கு. பார்க்கலாம் அந்த பிரமிப்பை.
தானாக பொங்கும் அதிசய பால் ஊற்று, தங்க பனம் பழங்களை காக்கும் முனீஸ்வரர். புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கிற பொற்பனை கோட்டை அப்படிங்கிற இடத்துல இருக்கு மேலக்கோட்டை முனீஸ்வரர் கோயில். எட்டடி உயரமுள்ள இந்த முனீஸ்வரனுக்கு பால்தான் பிரதான அபிஷேக பொருளா பயன்படுத்தப்படுது. முனீஸ்வரர் கோயில்ல வழக்கமா நிறைய கிடா வெட்டுவாங்க, கோழிகளை காணிக்க கொடுத்து பலி கொடுப்பாங்க, இன்னும் அசைவம் சார்ந்த பலிகள் ஏராளமா நடக்கும். ஆனா இங்க ஒரு இடத்துல முனீஸ்வரர் கோயில்ல நடக்கிற நிகழ்வுகளை பத்தி கேள்விப்பட்டது ரொம்பவே வித்தியாசமா இருக்க. அத பத்தின முழு விவரங்களையெல்லாம் நேர்ல தெரிஞ்சுக்கிற ஆவலோட நாங்க கிளம்பினோம். பொற்பனை கோட்டை முனீஸ்வரர் கோயில், இதுதான் நாங்க தேடி வந்த இடம். இங்க உயரமான முனீஸ்வரருக்கு அபிஷேகம் நடந்துகிட்டு இருந்தது. இங்க இன்னொரு அதிசயம் என்னன்னா, பிள்ளையாருக்கு கிடா வெட்டுறதுதான். அது மட்டுமில்லாம கதவு இருந்தும் பூட்டப்படாத கோயில்களா இந்த பொற்பனை கோட்டைய சுத்தி இருக்கிற கோயில்கள் அமைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. பொற்பனை கோட்டை முனீஸ்வரர் போலவே காளி அம்மனும் இங்க ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறதா கேள்விப்பட்டோம். ஆத்மாக்கள் பேய்கள் தொல்லையிலிருந்து விடுபட இங்க வளையல்களை கொண்டு வந்து போட்டா எல்லாமே சரியாகும்னு சொல்றாங்க. இங்க நீண்டுகிட்டு போற வளையல் சரங்கள் இந்த அம்மனோட அமானுஷ்ய வேட்டைய பத்தி நமக்கு மிரட்டலா வெளிப்படுத்துது. இந்த கோயிலுக்குள்ள மேலும் பல தெய்வங்கள் நிறுவப்பட்டிருக்கு. இந்த இடம் பத்தி சுவாரஸ்யமான கதை ஒன்ன எங்களுக்கு சொன்னாங்க. அந்த காலத்துல காடா இருந்த இடத்துல வேட்டுவ இன மக்கள் கூட்டம் கூட்டமா வாழ்ந்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த சமயத்துல இந்த காட்டுல திடீர்னு ஒரு பொற்பனை மரம் உருவாகி இருக்கு. அத பார்த்து அந்த மக்கள் அதிசயித்து போயிருக்காங்க. அந்த ஆச்சரிய மரத்திலிருந்து தினமும் ஒரு தங்க பனம்பழம் கீழே விழுந்ததாகவும் அறியப்படுது.
அந்த பழங்களையெல்லாம் திரட்டி எடுத்துக்கிட்டு போய் பக்கத்து ஊர்ல இருக்கிற ஒரு செட்டியார்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கு பதிலா தானியங்களை வாங்கிட்டு வந்து தங்களோட வாழ்க்கைய வேட்டுவ இன மக்கள் நடத்திக்கிட்டு வந்திருக்காங்க. இதனால திடீர்னு தோன்றி தங்களுக்கு வாழ்வும் கொடுத்த அந்த தங்க பனைமரத்தை மக்கள் சாமியா நினைச்சு கும்பிட துவங்கியிருக்காங்க. அதே சமயத்துல வல்லம் கோட்டைய சுந்தரபுரி சோழன் ஆட்சி செஞ்சு வந்திருக்காரு. குஷ்டரோகத்தால அவதிப்பட்ட அவருடைய கனவுல தோன்றிய சிவபெருமான் அந்த பொற்பனை மரம் இருக்கிற இடத்த சொல்லி அங்க இருக்கிற குளத்துல மூழ்கி குளிச்சா குஷ்டரோகம் சரியாகும்னு சொல்லியிருக்காரு. தனக்கு தீர்வு தேடி இங்க வந்த மன்னன் அந்த பொற்பனை மரத்தை பார்த்து அதிசயிக்க அங்கிருந்து வேடுவர்கள் மூலமா நிறைய பணம் பழங்கள் செட்டியாரிடம் கொடுத்த விவரம் தெரிய வந்திருக்கு. செட்டியார தேடிப்போன மன்னன் அவரிடம் இருந்த பழங்களையெல்லாம் வாங்கிக்கிட்டு வரும்போது இங்கிருந்த பனைமரம் மறைஞ்சு போயிருக்கு. இதனால மனசு உடைஞ்சு போன மன்னன் தனக்கு மறுவாழ்வு கொடுத்த தெய்வத்தை பார்க்காமல் போகவே மாட்டேன்னு சொல்லி அங்கேயே கோட்டை கட்டி தங்கினதா சொல்றாங்க. தாங்கிட்ட இருந்த தங்க பணம் பழங்களையெல்லாம் அந்த கோட்டைக்குள்ள புதைச்சி வச்சு நாலு பக்க வாசலுக்கும் நாலு தெய்வங்களை காவலுக்கு வச்சதா சொல்லப்படுது. அப்படி மேற்கு பக்கத்துக்கு காவலா வந்தவர்தான் இந்த முனீஸ்வரர். பிற்காலத்துல கோட்டை இடிந்து போனாலும் இந்த கோயிலுக்கு எந்த ஆபத்தும் வரல. அந்த கோட்டை இன்னைக்கு இல்லாம போனாலும் அதுக்கு சாட்சியான இந்த நாற்புற தெய்வங்களும் இன்னைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த அற்புத கதையை தெரிஞ்சுக்கிட்டு நாங்க அடுத்து நகரும் போது இந்த முனீஸ்வரர் பத்தின ஒரு ஆச்சரிய தகவலை ஒருத்தர் எங்க கிட்ட சொன்னாரு. இந்த முனீஸ்வரர் அடிக்கடி பிள்ளையாரா மாறி இருப்பாருன்னும் அதனால இந்த பிள்ளையாருக்கு கிடாவெட்டும் நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இந்த முனீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு இடத்துல வெள்ளையா பால் போல நீர் கிளம்பி கீழ்நோக்கி போய்கிட்டு இருக்கிறத நாங்க பார்த்தோம். அத கோயில் பூசாரி ஒருத்தர் அள்ளி குடிச்சுக்கிட்டு இருந்தார்.
ஆச்சரியத்தோட அவர்கிட்ட இத பத்தி விசாரிச்சோம். அவர் சொன்ன பதில் எங்களை வியப்போட உச்சிக்கே கொண்டு போச்சு.
நான் காளிவேலு பூசாரி. இந்த தண்ணியை எடுத்துக்கொண்டு தான் அபிஷேகம் பண்ணுவோம். என்னப்பா அபிஷேகம் பண்ணுவோம். கொப்பனையானோட சக்தியினால தான் தண்ணி தானாக, காளியம்மா சக்தினால தான் தானாக பால் மாதிரி ஊறி வரும்.
இந்த பால் ஓடை எங்கிருந்து துவங்குதுன்னு கண்டுபிடிக்கிற முயற்சியில நாங்க ஈடுபட்டோம். அப்ப பூசாரி எங்களுக்கு ஒரு தகவல் சொன்னாரு. இந்த ஊற்று துவங்குற இடம் இதுதான்னும், இங்கிருந்து கிளம்பி கீழே போய்கிட்டு இருக்குன்னு சொன்னாரு. இன்னும் அந்த அதிசயம் கொடுத்த பிரமிப்பிலிருந்து நாங்க மீளவே இல்ல. கோட்டைக்கு பக்கத்துல அமைஞ்ச கோயிலா இருக்கிறதால அந்த காலத்துல கோட்டைக்குள்ள வேற ஏதாவது நடந்திருந்து இப்ப இந்த பால் போல நீர் கிளம்பி வருதான்னு ஒரு சந்தேகமும் கிளம்பியது. வியப்பும் திகைப்பும் மாறாம இங்கிருந்து நாங்க கிளம்பினோம்.